அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு 500 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் முக்கியமான அந்த நாள். இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் மட்டும் இருந்தால் போதும், 7 தலைமுறை சாபம் நீங்கி குபேர யோகம் உண்டாகும். அந்த வகையில் சிம்ம ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா சிம்ம ராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. அதாவது அமாவாசைகளில் 3 அமாவாசை மிக முக்கியமானது. அந்த வகையில 1 ஆடி அமாவாசை, 2 தை அமாவாசை, 3 மகாலய அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை 2 முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்தராயண தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள். இந்த அமாவாசைகள் இரண்டிற்கும் நடுவே உள்ள அமாவாசைகள் ஒவ்வொன்றும் முக்கியமானவை. இதற்கு காரணம் இருக்கிறது. ஆடி அமாவாசை பித்ருக்கள் உலகத்திலிருந்து இந்த நில உலகத்திற்கு வருகிறார்கள். பித்ருக்கள் உலகம், அதாவது பித்ருலோகம் என்பது உடலை விட்ட ஆன்மாக்கள், உயிரை விட்ட ஆன்மா தங்களுக்கு வேறு உடல் கிடைக்கும் வரை காத்திருக்கும் இடமாகும். பித்ருலோகம் எங்கே இருக்கிறது என்பது ஒரு கேள்வி. பூமிக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் நடுவில் இருப்பதாக பாகவத புராணம் கூறுகிறது. நன்றாக கவனித்து பார்க்கும்போது ஒருவன் ஒரு பையை விட்டுவிட்டு போய்விட்டான் என்றால் பை அவனை தேடாது, விட்டவன்தான் பையை தேடுவான். அதே போல் ஆன்மாதான் உடலை விட்டுவிட்டு போகும், அதுவே வேறொரு உடலை தேடும். இதை திருவள்ளுவரும் குடம்பை தனித்து ஒளியம் பில் பரந்தென்றே உடம்போடு உயிரிடை நட்பு அத என்று அழகாக சொல்கிறார். உடல் நிலைப்பது உயிர் உள்ளவரையில்தான். இரண்டும் எதற்கும் கட்டுப்பட்டதும் அல்ல, அவற்றின் நட்பும் நீடித்ததல்ல. உடலை நீத்த ஆன்மா முற்பிறவியில் செய்த பாவ புண்ணிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நரகத்தையும் சொர்க்கத்தையும் அனுபவித்து பாவ புண்ணியங்கள் தீர்த்த பின்னர் பித்ருலோகத்தில் மறுபிறவிக்கான உடல் கிடைக்கும் வரை தங்கியிருக்கும். பித்ருலோகத்தினர் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப மீண்டும் மனித பிறவிக்காகவோ அல்லது வேறு பிறவியாகவோ பிறப்ப. சூரியனும் சந்திரனும் சேரும் அமாவாசை நாள் அன்று இந்த பித்ருக்கள், அதாவது பிதுர் உலகத்தில் வாழும் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருவதாக ஐதீகம். அந்த வகையில் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தையும் உபசாரத்தையும் நன்றியையும் தெரிவிக்கவே அந்த ஒரு நாள் அமாவாசை அமைகிறது. அவர்கள் ஆடி அமாவாசைக்கு தான் வாழ்ந்த குடும்பத்தை தேடி வருவதாகவும், அவர்கள் மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே இருப்பதாகவும், தை அமாவாசைக்கு அவர்கள் பூலோகத்திற்கு திரும்ப புறப்படுவதாகவும் சொல்கிறார்கள். எனவே ஆடி அமாவாசை, தை அமாவாசை வரையுள்ள அத்தனை அமாவாசைகளும் பிதுர் வணக்கத்திற்கு உள்ள சிறப்பான நாட்களாகவும் நம்மை போன்ற இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு 4 கடன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தேவ கடன், ரிஷி கடன், பூத கடன், பிதுர் கடன்.
ஒரு இல்லறத்தான் முக்கிய கடமையாக பித்ருக்களை உபசரிக்கக்கூடிய சடங்கு சொல்லப்படுகிறது. தென்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. இந்த இறந்த முன்னோர்கள் வழிபடும் தெய்வம் விருந்து சுற்றம் தன் குடும்பம் எனப்படும் ஐந்திடத்தும் அறநெறி வழுவாது காத்து இல்லறத்தானுக்கு தலைமையான அறம் இறந்த உயிருக்கு துணை நிற்கும் பிதிரர்கள் என்று ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது. யார் மறுபிறவி எடுத்தார்கள் எடுக்கவில்லை என்பது நமக்கு தெரியாது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படி எடுத்திருந்தாலும் பிதுர் தேவதைகள் நம் செயலால் மகிழ்ந்து அவர்க்கும் நமக்குமான நன்மையை தருகின்றன. எனவே இது ஒரு வகையில் நம் குடும்பம் சிறப்பாக குறைகள் இன்றி இருக்கச் செய்யும் சீரிய வழிபாடாகவும் எளிமையான ஒரு வழிபாடாகவும் அமைகிறது. அவர்களுக்கு எதுவும் முக்கியமானதாக வேண்டாம். நாம் தருகின்ற எள்ளும் நீரும் அவர்களுக்கு மன நிறைவை தருகின்றன. இதற்கு ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த எளிமையான பிதற்கடன் சிரத்தையோடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு தாகம் நீங்கி ஆசீர்வாதங்களை அளிக்கிறார்கள். சந்தோஷமாக நம்மை வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்தினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி மிக சௌகரியமான வாழ்க்கையை அடைகிறோம். அதிலும் இப்போது வருகின்ற ஆடி அமாவாசை கடக மாதத்தில் வருகிறது. தந்தை ஆகிய சூரியனும் தாயாகிய சந்திரனும் சேரும் மகத்தான நாள். சூரியனும் சந்திரனும் தான் எல்லாவற்றிற்கும் காரணம். சூரியன் சிவன் என்றால் சந்திரன் சக்தி, சூரியன் திருமால் என்றால் சந்திரன் மகாலட்சுமி, சூரியன் வித்தை என்றால் சந்திரன் செயல், சூரியன் அறிவு என்றால் ஆற்றல் சந்திரன், சூரியன் உஷ்ணம் என்றால் சந்திரன் குளிர்ச்சி, சூரியன் உயிர் என்றால் சந்திரன் உடல். இந்த உயிரும் உடலும் ஒன்று சேரும் நாள் தான் அமாவாசை. இந்த சடங்குகளை யார் யார் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும். குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு. சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீத்தார் வழிபாடு பற்றி பல குறிப்புகள் இருக்கின்றன. திருமணமான பெண் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம். ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் முறையான விரதமில்லாமல் தர்ப்பணம் செய்யாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம். வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம். இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாளில் காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும்போது வருகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர். அது மட்டுமில்லாமல் ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவின் அருளால் தான் முடிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அன்றைக்கு காலையில் நீராடி பிதுர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என 3 தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு மந்திரம் வரும். தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும். பிதுர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது. இதன் மூலமாக பிதுர் தோஷம் நீங்கும். பொதுவாக நதி தீர்த்தத்தில் தர்ப்பணம் செய்வது உத்தமமானது. சில கோவில்கள் இதற்கான வசதிகள் உண்டு. திருவெண்காடு தலத்தில் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வதன் மூலமாக 21 தலைமுறைகள் உய்வு பெறும் என்று சொல்லப்படுகிறது. திருவெண்காடு ருத்ரகயா என்று வழங்கப்படுகிறது. பொதுவாக சமுத்திர கரைகளிலும் நதிகளிலும் குளக்கரைகளிலும் ஆறுகளிலும் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வது நல்லது. அப்படி இல்லாத போது வீட்டிலேயே கங்கையையும் காவேரியையும் நினைத்து அமாவாசை தர்ப்பணம் செய்து அந்த நீரை கால்படாமல் நீர்நிலைகளில் சேர்க்க வேண்டும். பிதுர் பூஜை செய்யாமல் தெய்வ பூஜை செய்வதற்கு அனுமதி இல்லை. எனவே அன்று மாலையில் பிதுர்கடன் முடித்த பிறகு கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அமாவாசை அன்று காகத்திற்கு உங்களால் முடிந்த குறைந்தபட்சம் 1 ரூபாய்க்காவது உணவுப் பொருள் வாங்கி காகத்திற்கு உணவளிப்பது மேலும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் வாஸ்து பகவான் மாலை 3:45 மணி முதல் கண் விழிக்கும் நேரம் என்பதால் அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூமி பூஜை மற்றும் பூமி சம்பந்தமான விஷயங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். இதனால் இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் திதி தர்ப்பணத்தின் மூலமாக 21 தலைமுறை சாபங்கள் நீங்கி குபேர யோகம் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.